புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானங்கோ.
படியரிசி கிடைக்கிற காலத்திலே நாங்க படியேறி பிச்சை கேட்க போவதில்லை.
குடிசையெல்லாம் வீடாகும் நேரத்திலே நாங்க தெருவோரம் குடியேற தேவையில்லை.
சர்க்கார ஏழை பக்கம் இருக்கையிலே நாங்க சட்டை திட்டம் மீறி இங்கு நடப்பதில்லை.
எல்லாரும் ஒன்னாக நினைக்கையிலே நாங்க எதையும் எப்போதும் இங்கு மறப்பதில்லை. நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானங்கோ. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானங்கோ. டம்கடி பாண்டியாலோ டம்கடி பாயாலோ டம்கடி பாண்டியாலோ டம்கடி பாயாலோ. ஏ சிங்கி ஏ சிங்கி டம்கட பாண்டியாலோ டம்கட பாயாலோ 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 டம்கட பாண்டியாலோ டம்கட பாயாலோ.
ஏ சிங்கா, ஏ சிங்கா.
நன்றி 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 நன்றி. கைதட்டி கைதட்டி உற்சாகம் செய்த அனைவருக்கும் கலைக்குழுவின் சார்பிலே நன்றி. கபகப குபு குபு பாய்ஸ் நல்லாங்குளம் பொட்டல் பாண்டி, அன்புக்கினிய கிருஷ்ணாமணி, அன்புக்கினிய விரல்மணி, லட்சுமணன், டேவிட் எடி இவர்கள் சார்பிலே நிகழ்ச்சியை பாராட்டும் வண்ணமாக அன்பளிப்பை தந்திருக்கிறார்கள். அன்பு தம்பிகளுக்கு நன்றி. கபகப குபு குபு பாய்ஸ் நல்லாங்குளம், அன்புக்கினிய என் பாண்டி, அழகுராசா, ராமகிருஷ்ணன், லிங்கம், அன்புக்கினிய அது என்னப்பா அது தம்பி பொட்டல் பாண்டி, அன்புக்கினிய விவேகா, அருமை நண்பர்கள் இணைந்து நிகழ்ச்சியை பாராட்டுகின்ற வண்ணமாக முப்பத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பை வழங்கியிருக்கிறார்கள். நன்றி நன்றி என்று சொல்லி அடுத்து உங்கள் மத்தியிலே தருகின்ற ஒரு நகைச்சுவையான பாட்டு உங்கள் மத்தியிலே காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில ஏன்னா வெளிநாடுகளிலிருந்து நமது அருமை நண்பர்கள் எல்லாம் சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதோடு வீடியோ பதிவு செய்கிறாங்க அப்படின்னு பல்வேறு நண்பர்கள் நம்ம எனக்கு தொலைபேசியில் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சாமியை பற்றி ஒரு பாட்டு நீங்கள் பதிவு செய்கிற மாதிரி ஒரு பாட்டு வேணும், ஐயாவை பற்றி நீங்கள் அதிகமாக பாடியிருக்கணும். அதே போல நமது வெளிநாடு வாழ் அருமை நண்பர்களை பற்றி ஒரு பாடல், மூணு பாடல். அவங்க அம்மனுடைய பாடல் ஒண்ணு, ஐயா பாடல் அதிகமாக வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது அருமை நண்பர்களை பற்றி ஒரு இனிய பாடலை கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அடக்கி ஆடை அடக்கி ஆண்ட வம்சமடா, அடங்கி போக மாட்டோமடா. இது வந்து வரலாறுல நீங்க வந்து தம்பிய ஒரு கூட போனாலும் மாசத்துக்கு ஒரு மட்டமாச்சு நீங்க ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா காசு கம்மியா இருக்கிற, வருமானம் கம்மியா இருக்கிறவங்க கூட மாசம் ஒரு வட்டம் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் நீங்க நெட்டு போடுங்க, பதினஞ்சு ரூபா கார்டு போட்டீங்கன்னா போதும். உலகத்துல எந்தெந்த நம்ம தெய்வீக திருமகன்லாம் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு நம்மளுக்கே தெரியாத செய்தியெல்லாம் சில மேதைகள் பேசுறாங்க. அவர் எப்படி உரையாற்றினாரு அப்படின்றத பத்தி பேசியிருக்காங்க. ஆண்ட பரம்பரையே நம்ம தான். சேர சோழ பாண்டிய நாடு அப்படின்னு சொன்னா முக்குளத்தோர்கள் ஆண்ட மாபெரும் சிறப்பு. வெள்ளைக்காரர்களை எதிர்த்து ஒரே ஒரு செய்தி மட்டும் சேதுபதியை பத்தி சொல்றாங்க. சேதுபதி ராஜாவை பத்தி ஒரே ஒரு ரூபா மட்டும், ஒரே ஒரு ரூபா மட்டும் நீங்க வரி கட்டினேன்னு சொல்லு, வரி கட்டணம்ன்ற பேருக்காக ஒரு ரசீதை போடுங்க, ஒரு வரலாறுல இருக்கட்டும், நான் உங்களை விடுதலை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க ராஜாவை. அதுக்கு அவர் சொல்றாரு, எப்பொழுதும் ஒரு ரூபான்னு இல்ல, எந்த காரணத்தை கொண்டு எந்த நிலையிலும் என் உயிரே இந்த சிறைச்சாலையில போனாலும் சரி, உனக்கு வரி கட்டணம்ன்ற வரலாறு இந்த மறவர் குலத்துக்கு இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். அது நான் இப்ப செல்லுல இன்னைக்கு அந்த செய்தி வந்து நெட்ல வச்சு படிச்சேன். அதனால எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்ட பரம்பரை நீங்கள், இனிமேல் ஆளப்போவதற்கு என்ன முடிவு என்பதை எடுத்துக்கொள்ளுங்கள் நீங்கள். ஏன்னா ராஜாவாக இருந்த அந்த பரம்பரைகள் நாங்க பல ஆண்டுகளாக ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக, அது பூலித்தேவனை எடுத்தாலும் சரி, வீரஜோதி ராஜாவை எடுத்தாலும் சரி, சிவகங்கை வேலுநாச்சியாக எடுத்தாலும் சரி, எல்லா அது மாதிரி ராஜராஜ சோழனை எடுத்தாலும் சரி, தேவர் மக்கள் தான் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். இது வரலாறு. எந்த கும்பனும் இந்த வரலாறை மறைக்க முடியாது. இதுதான் வரலாற்று சிறப்பு என்று சொல்லி, அடக்கி ஆண்ட வம்சமடா, அடங்கி போக மாட்டோமடா என்று சொல்லி எம் ஆர் தேவன் லட்சுமணன் அன்புக்கினிய நமது என்னப்பா மருதமங்கலம் ஊரா, என்ன ஊரு? கீழே எழுதி கீழே ஊரு. நன்றி என்று சொல்லி நிகழ்ச்சியை பாராட்டுகின்ற வண்ணமாக நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். நன்றி நன்றி என்று சொல்லி.